Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் வந்து பங்குனி பெருவிழா வந்து வெகு சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணாம் நாள் இரவு பார்த்தீங்கன்னா வந்து பூதன் பூதகி தாரகன் வாகனம். ஸோ சிவபெருமான் அம்பாள் எவ்வளோ அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்றதை வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு விதமான வாகனங்கள் வரும். ஸோ விநாயகர் பெருமான் ஒன்று, சிவபெருமான் ஒன்று, அம்பாள் ஒன்று, முருகர் ஒன்று, சோமஸ்கந்தர் ஒன்று, முதலான அஞ்சு விதமான வாகனங்களில் வந்து சிவபெருமான் வந்து எழுந்தருள்வார். ஸோ இந்த அலங்காரம் பார்க்கறதுக்கே வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ஸோ இந்த சிவபெருமான் தாயார் எவ்வளோ அழகாக வந்து காட்சி தராருன்றதை பார்த்துட்டு வாங்க.